Hello friends, welcome to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் க்ரீன் பீஸ் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் வந்து 1.5 கிலோ இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இது பார்த்த உடனே எனக்கு காலிஃப்ளவர் சில்லி போடணும்னு தான் ஆசை. இருந்தாலும் இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த ஆயில் ஐட்டமே வேண்டாம் அப்படிங்கிறக்காக கிரேவி செஞ்சிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே க்ரீன் பீஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதனால் இது ரெண்டு கம்பைண்டாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால் இது ரெண்டும் சேர்த்து தான் நான் வந்து இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறேன். பாருங்கள், எல்லாமே ஒரு காயும் கூட இதில் வேஸ்ட் ஆகலை. இந்த க்ரீன் பீஸ் பச்சை பட்டாணி. அதனால் அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து கடையில் வந்து ரெடிமேடாக வாங்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கி உரித்து உடனே நம்ம வந்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கிடைக்கும்போது சீசன் இப்போது, அதனால் கிடைக்கும்போது வாங்கி இந்த கிரேவி செய்யுங்க. இப்போது தேவையான அளவுக்கு உரித்து நான் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு போதும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட சேர்த்துறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன், கொதிச்சிட்ருக்கு. அதுலேயே பட்டாணி சேர்த்திட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்தி அது வெந்துட்டுருக்குட்டு. இப்போது காலிஃப்ளவர் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துட்டேன். இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிரேவிக்கு வந்து குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. அதில் இந்த காலிஃப்ளவர் போட்டு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கொதிக்கும் போது போட்டு உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு பட்டாணி வந்து வெந்துருச்சு, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மசாலாவுக்கு வந்து 1/4 மூடி தேங்காய், ஒரு 6-7 பல் பூண்டு, இந்த 3 துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டு 3 துண்டு பட்டை, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கசகசா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்து 2 கிராம்பு, வேறு மசாலா எதுவும் சேர்த்தல. இங்கே 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இங்கே வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த தக்காளியை நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு மசிஞ்சிச்சு பார்த்திங்களா? இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். இப்போ வந்து இதில் மசாலா சேர்த்தணும். நான் வந்து சிக்கன் மசாலா எடுத்துருக்கிறேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நம்ம காரத்துக்கு வந்து கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பச்சை மிளகா அரைக்கிறதுக்கு சேர்த்திக்கிறோம். தாளிப்புக்கு ஒரு பச்சை மிளகா அது ஞாபகத்தில் வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதாவது காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் இது சேர்த்திக்கிறேன். நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துனேன். இப்போ நம்ம வந்து வடிகட்டி வச்சக்கூடிய அந்த காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கிற அதை மூணுமே சேர்த்தியாச்சு. இப்போது சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு க்ரீன் பீஸ் வெந்தது தான், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, காலிஃப்ளவர் குயிக்காக வெந்துடும். ஏன்னா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கலந்து விட்டுடலாம். ஒரே ஒரு 2 நிமிஷம் திருப்பியும் நம்ம அந்த மசாலா பிடிக்கிறக்காக கொதித்து வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே இந்த டைமில் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு லிட்டு போட்டு விட்டு 5 நிமிஷம் விட்டுடலாம். நல்லா கொதிக்கிட்டு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா கம கம வாசனையோட இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கிரேவி வந்து திக்காயிருச்சு. இந்த தேங்காய் ஊற்றின உடனே இந்த அளவு திக்னஸ் இருந்தால் பூரிக்கு நல்லாயிருக்கும். நம்ம இட்லி தோசைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அதனால் அந்த ஜார்லேயே திரும்ப 2 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன் நான். இப்போ கொதித்து வரும்போது திக்காயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆறும்போது வந்து திக்காகும். இப்போ உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திட்டேன். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு திரும்ப ஒரு கொதி விட்டுறணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பரான காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கிரேவி ரெடி ஆயாச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த அளவு கொதித்து வந்துருச்சு. இப்போ ஆறும்போது வந்து நம்மளுக்கு வந்து திக்காகும் கண்டிப்பாக வந்து. அதனால் இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மல்லி இலைகள் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு இருக்கும்போது நம்ம பரிமாறிக்கலாம். பார்த்திங்களா, இப்போ திக்காயிருச்சா தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக ஆறணுன்னாவே திக்காயிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் சுத்தமாக ஆறுச்சுன்னா இன்னும் திக்காயிரும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் டிஃபனுக்கு எல்லாமே. இப்போ வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயாச்சு. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்கும், இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.